நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா முதல்ல?
இல்லைங்க, நான் பண்ணுறதே கிடையாது. நான் வந்து எப்போவுமே பண்ணுறது கிடையாது.
இப்போ எப்பயுமே பண்ணது இல்லையா?
நிஜமாவே வார் வந்தது அப்படின்னதுன்னா மார்க்கெட் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பெர்சன்டேஜ் வரையும் கீழே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக இப்போ தான் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ண வரீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மேபி கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நான் வந்து ஒரு எஸ்ஐபி முறையில் தான் நான் போட போகிறேன் அப்படின்னு சொன்னதுன்னா அவங்க இந்த வாருக்காக பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது.
உங்களுடைய கணிப்பு என்ன? நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் வந்து நிஃப்டி வந்து என்ன ரேஞ்சில் ட்ரேட் ஆகும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஒரு நாற்பத்தி எட்டாயிரம் forty forty five to fifty thousand Nifty போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. என்னை பொறுத்தவரையும் gold வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நான் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் சஜஸ்ட் பரவாயில்ல, இப்போ இல்லைன்னா மட்டும் திட்டம் போடுறாங்களே, கரெக்ட்
திட்ட போகிறாங்க சார். அதர்வைஸ் வந்து ஒரு gold இன்வெஸ்ட்மெண்ட்டே ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்லைங்க. அதான் சொல்கிறேன் இல்லையா. இப்போ கோ இப்போ ஒரு விஷயம் ஏன் வந்து ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னு சொன்னால்,
இல்லை, இப்போ ஏன் உங்களுக்கு வந்து gold மேலே நம்பிக்கை இல்லை அதை சொல்லுங்கள்.
இல்லை நம்பிக்கை இல்லைங்கிறத விட ஃபார் எக்ஸாம்பிள் நான் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு அதை காசே பண்ண முடியல, அதனால தான்.
இப்போ வாங்கிக்கிறாங்களே சார், இப்போ நிறைய கம்பெனிஸ் வந்துட்டாங்க, எல்லாருமே வாங்கிக்கிறாங்க. இப்போ நான்
இல்லை எத்தனை பேர் சார், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்றது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு போர் பதற்றம் நிலவுவதை நம்ம பார்க்க முடியுது. இதனால வந்து மார்க்கெட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியும். நானும் காலையிலேருந்து ஒரு ரெண்டு கெஸ்ட்டுகிட்ட அந்த கேள்வியை நான் கேட்டேன்.
ஓகே,
இருந்தாலும் உங்களுடைய ஒப்பீனியன் லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸை கம்பேர் பண்ணும்போது ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருக்கா இந்த மாதிரியான ஒரு போர் சூழல்ல?
இப்போ வந்து பார்த்தா நேற்றுக்கு வந்து இது மாதிரி டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்த உடனே நேற்றுக்கு மார்க்கெட் வந்து கீழே வந்தது. பட் எவ்வளோ மார்க்கெட் நேற்று கீழே வந்ததோ இன்றைக்கி ஆல்மோஸ்ட் அது வந்து ரெக்கவர் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து ஏர்லி மார்னிங் வந்து அவங்க அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் சிந்தூரில். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா லாஸ்ட்டு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து பார்த்தோன்னா சின்ன சின்ன சண்டை வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அதாவது வந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு சண்டையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ரெண்டு நாள் நாலு நாள் மார்க்கெட் கீழே வருது, திருப்பி நாலு நாள் ரெக்கவர் ஆகிருக்கு. ஒரே ஒரு தடவை அந்த பத்தான் கோட் அந்த இதில் நடந்தது மட்டும்தான் வந்து டூ மந்த்ஸ் ஆனது. அகைன் டூ மந்த்ஸில் வந்து ரெக்கவர் ஆயிடுச்சு. ஸோ இதை பொறுத்தவரையும் என்னென்னா டெஃபினட்டாக வந்து இப்போ ஒரு பதட்ட சூழல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நிலவுது, அதில் ஒன்றும் இது கிடையாது. என்னுடைய ரீடிங்கில் வந்து இதை வந்து ஒரு பெரிய வார் அளவுக்கு போகிறதுக்கான சான்சஸ் கிடையாது. ஏன் அப்படின்னதுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வார் நீங்கள் போகணும் அப்படின்னதுன்னா உங்கள்கிட்ட வந்து நிறைய வெப்பன்ஸ் இருக்கணும், ஆள் இருக்கணும், அது தவிர அவ்வளோ நாள் வாரம் நடத்துறதுக்கான பணம் இருக்கணும். இது எதுவுமே வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாகிஸ்தான்கிட்ட இல்லை. அப்படிங்கும்போது இன்ஃபேக்ட் இன்னொரு ஒரு நியூஸில் பார்த்தோம், நாங்கள் வந்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு ரெடி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து திருப்பி பதிலடி திருப்பி நம்ம நேற்று அடித்ததுக்கு திருப்பி அவங்க அடிக்கிற மாதிரி நிலைமை இல்லை. ஸோ திருப்பி வரதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி. பாஸ்டில் வந்து பார்த்தோன்னா பெருசாக இல்லை. சப்போஸ் இதெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், ஒரு வேளை வந்து நிஜமாவே வார் வந்தது அப்படின்னதுன்னா மார்க்கெட் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பெர்சன்டேஜ் வரையும் கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து என்னென்னா, அதே மாதிரி வந்தாலும் மேபி ஒரு வார் இப்போ வந்து ரஷ்யா உக்ரைன் மாதிரி இயர்ஸ் டுகெதர் நடக்காது, கொஞ்ச நாள் தான் நடக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனேயே வந்து இது திரும்புறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் போட்டிருந்தீங்கன்னா, எஸ்பெஷலி லாங் டேர்ம் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அப்படின்றதுனா அந்த போர்ட்ஃபோலியோ வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். இப்போ வந்து எடுத்துகிட்டு வெளியிலலாம் தயவு செய்து போகாதீங்க, அதிலே இருக்கட்டும். இது மாதிரி மார்க்கெட் வந்து அடித்து கீழே வந்ததுன்னா அதை வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துங்க. This is not the time to get out of the market.
Sir, இப்போ எஃப்ஐஎஸ் உடைய என்ட்ரி பார்த்தோம்னா ஏப்ரல்லேருந்தே வந்து கன்சிஸ்டண்ட்டாக அவங்க வந்து ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்றதை பார்க்க முடியுது. அவங்க வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட் மேலே ஒரு பிலீவ் பண்ணி அவங்க நிறையா ஸ்டாக்ஸை வாங்குறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நிறைய அவங்க வந்து ஸ்டாக்ஸை விற்கிறத பார்க்க முடியுது. இப்போ இந்தியர்களை பொறுத்தவரையில் அந்த சென்டிமெண்ட் அப்படின்றது ஒரு ஃபேவரபுளாக இல்லாததுனால ஸ்டாக்ஸை விற்கிறாங்களா?
மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாதமும் கண்டினியூஸாக பாசிட்டிவாக இருக்குது. மைல்டு பாசிட்டிவ் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தோன்னா நிறைய நெகட்டிவ் தான் இருந்தது. எஃப்ஐ எஃப்ஐ வந்து செல்லிங்கில் தான் இருந்தது. இந்த மார்ச் ஏப்ரல் மேலே தான் கொஞ்சம் கொஞ்சம் positive, not a big positive அது இல்லை இல்லை. ஆனால் நம்ம ஆளுங்க வந்து கொஞ்சம் விற்கிறாங்க அப்படின்னதுனா, சி மார்க்கெட்டை பொறுத்த வரையும் அவங்க வந்து வாங்குறதுக்கு வராங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சில ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் ஏற்கனவே வாங்கினோம், அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இப்போ ஒருத்தர் வாங்குறதுக்கு ஒருத்தர் வராங்க அப்படின்னதுன்னா அது வந்து விற்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆல் அலாங் வந்து இப்போ எஃப்ஐஐ பார்ட்டிசிபேட் பண்ணாத போது ஒரு டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் விற்கணும்னா யார்கிட்ட வைப்பாங்க? நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தரில் தான் நம்மள்ட்ட தான் விற்றுக்கணும். இன்றைக்கி வந்து ஒரு ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வராங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் விற்கிறாங்க. பட் நம்ம விற்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்பேர்ட் டு அவங்க வந்து ஒன்றுமே கிடையாது. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் நேற்றுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி தான் வந்து எஃபெக்டிவாக நம்ம விற்றுருக்கோம். அவங்க வந்து ஒரு மூணாயிரத்தி எழுநூறு கோடி வந்து பாசிட்டிவ் வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த மே மாதத்தில் நம்மளுடைய நம்ம விற்கிறது வந்து கொஞ்சம் இருக்குது, அவங்க வந்து வாங்குறாங்க. பட் ரெண்டுமே வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். அதாவது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக இது foreign institutional investor going forward இன்னும் நிறைய வாங்குவாங்க. நிறைய வாங்கும்போது மார்க்கெட்டுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும்.
சார், இப்போ நம்ம மார்க்கெட்டை பொறுத்தவரையில் எஃப்ஐஎஸ் உடைய பார்ட்டிசிபேஷன் ரொம்ப குறைவாக இருந்ததுனால தான் நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கரெக்ஷன் அப்படின்றது நம்ம மார்க்கெட்டில் எதிரொலிச்சது. இப்போ அவங்களே நம்பி வர்றாங்க அப்படின்ற நேரத்தில் இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இப்போ இந்த மாதிரியான வார் சுச்சுவேஷனில் அவங்களுடைய சென்டிமெண்ட் வந்து பொதுவாக எப்படி இருக்கும், எப்படி இருந்தால் நல்லது?
ஓகே, இப்போ வந்து என்னென்னா இந்த வார் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து புதுசாக இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக யாராவது ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க வந்து தயங்குறாங்க. அது வந்து it is okay, because டக்குன்னு வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் விழுந்ததுன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதாவது புதுசாக இப்போ தான் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ண வரீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மேபி கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நான் வந்து ஒரு எஸ்ஐபி முறையில் தான் நான் போட போகிறேன் அப்படின்னு சொன்னதுன்னா அவங்க இந்த வாருக்காக பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஈவன் then வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா, இல்லை சார் நான் லாங் டேர்மில் தான் போடுறேன், இந்த வார்னால வந்து எனக்கு பெருசாக ஒரு ஈவன் ஒரு பத்து பர்சன்டேஜ் கீழே வந்தாலும் எனக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு ஒரு நியூ இன்வெஸ்டராக இருந்தாலும் பண்ணலாம். ஸோ இது வந்து நியூ இன்வெஸ்டர் பொறுத்த வரையும். எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர் வந்து ஏற்கனவே அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, லாங் டேர்மில் இருக்கிறதுனா அவங்க வந்து ஜஸ்ட்டு ஸ்டே இன்வெஸ்டட் அது மட்டும் இருந்தாலே போதும். டெஃபினட்டாக லாங் டேர்மில் they can create wealth.
Sir, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி எண்பது இப்படின்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. உங்களுடைய கணிப்பு என்ன? நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் வந்து நிஃப்டி வந்து என்ன ரேஞ்சில் ட்ரேட் ஆகும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா இந்த கேள்வி கேட்கறதுக்கு முக்கியமான காரணம் வந்து நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு இன்னொரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து செப்டம்பரில் இருபத்தி ஆறாயிரம் வரையும் போனோம். இப்போ திடீர்னு நம்ம இருபத்தி நாலாயிரம் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு இப்படிலாம் வந்து போகும்பொழுது இனி வரக்கூடிய நாட்களில் மார்க்கெட் வந்து எப்படி பிஹேவ் பண்ணும், ஒரு ஃபுல் ரிகவரி அப்படின்றது மார்க்கெட்டுக்கு எப்போ இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துட்டையும் இருக்குது.
ஸோ இப்போ வந்து பார்த்தா நிஃப்டியை பொறுத்த வரையும் நீங்கள் வந்து என்னென்னா நிஃப்டி இவ்வளோ போகும் அவ்வளோ போகும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஏர்னிங்ஸ், அதாவது நிஃப்டியில் இருக்கக்கூடிய அந்த ஐம்பது கம்பெனியுடைய ஏர்னிங்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா இப்போ ஆவரேஜ் ஏர்னிங்ஸ் வந்து நிஃப்டி கம்பெனிஸ் எல்லாம் ரஃப்லி அபவுட் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பெர்சன்டேஜ் வரையும் நிஃப்டி ஏர்னிங்ஸ் இருக்குது. அதாவது என்ன சொல்லுவாங்க, market is the slave of earnings அப்படிம்பாங்க. மார்க்கெட் வந்து ஏர்னிங் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் வந்து மூவ் ஆகும் அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு இருபத்தி அஞ்சுக்கு மேலே போயிட்டு இன்றைக்கி இருபத்தி மூணாயிரம் லெவலில் இருக்கிறதுனால என்னுடைய ரீடிங் வந்து பார்த்தோன்னா இந்த நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் இங்கேருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பது மே அல்லது ரெண்டாயிரத்தி முப்பது டிசம்பர், அதாவது five to five and half years நான் எடுத்துக்கிறேன். இந்த பீரியடில் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இருபத்தி மூணாயிரம் இருபத்தி நாலாயிரம் ஒரு நாற்பத்தி எட்டாயிரம் forty five to fifty thousand Nifty போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இந்த forty five to fifty thousand அப்படின்னு சொன்னதுன்னா I am taking about thirteen fourteen percentage வந்து அதோடைய க்ரோத்து தான் நான் வந்து பார்க்குறேன். அது போகிறதுக்கான எல்லா விதமான ப்ராபபிலிட்டியும் நிஃப்டியில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு இருக்குது. அது நடக்குமா நடக்காதாங்கிறது ஒன்லி டைம் will tell. போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய.
சார், இப்போ தங்கம் விலை உயர்வதற்கு முக்கியமான காரணம் வந்து சைனாவில் நிறைய பேர் வந்து தங்கம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸஸ்க்காக வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நாடே வந்து தங்கம் அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிருக்கு. அதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணுறாங்க. உங்களுடைய டேக் என்ன இதில் அப்படின்றது முதல் கேள்வி. ரெண்டாவது வந்து தங்கம்ன்றது வந்து ஒரு ஓவர் வேல்யூவான ஒரு அசட்டாக நீங்கள் பார்க்குறீங்களா இன்னைக்கு உள்ள சூழல்?
கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்கிறேன். தங்கம் வந்து டெஃபினட்டாக ஓவர் வேல்யூ. ஏன் ஓவர் வேல்யூ அப்படின்னதுன்னா லாஸ்ட் ஒன் இயருடைய தங்கத்துடைய ரிட்டர்ன் நாற்பது பெர்சன்டேஜ். நம்ம என்ன பார்க்கணுன்னா, இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை வந்து ஒன் இயரில் தங்கம் நாற்பது பெர்சன்டேஜ் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கோவிட் போது ஒரு நாற்பது பெர்சன்டேஜ் கொடுத்துருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ரிட்டர்ன் நாற்பது பெர்சன்டேஜ் கொடுக்கல. ஈவன் கோவிடில் ஒன் இயர் நாற்பது பெர்சன்டேஜ் கொடுத்ததுக்கப்புறமா அடுத்த டூ த்ரீ இயர்ஸில் பெருசாக வந்து அது ரிட்டர்ன் கொடுக்கவே இல்லை. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்கணுன்னா, ஒரு அசட் கிளாஸ் வந்து ஆல்ரெடி நாற்பது பெர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னதுன்னா அந்த அசட் கிளாஸில் போகவே கூடாது. இன்னொன்று வந்து தங்கத்தை பார்த்தீங்க அப்படின்னதுன்னா இந்த மூணாயிரத்தி ஐநூறு டாலர் அப்படிங்கிறது வந்து மூணாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது டாலர் வந்து தங்கம் வந்து ட்ரேட் ஆகிட்டு மூணாயிரத்தி இரநூத்தி சில்லற அது வரையும் வந்தது. இப்போ திருப்பி இந்த போர் இதெல்லாம் வந்து பதட்டம் நிலவரதுனால திருப்பி மூணாயிரத்தி இரநூறுலேருந்து மூணாயிரத்தி நானூறு வரையும் போயிட்டு மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு அந்த லெவலில் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரையும் இந்த மூணாயிரத்தி ஐநூறை பிரேக் பண்ணுறது கஷ்டம். ஆனால் இந்த வார் வந்து கொஞ்சம் இன்டென்சிவாக இருக்குது அந்த மாதிரி இருந்ததுன்னா மூணாயிரத்தி ஐநூறை பிரேக் பண்ணலாம். பட் போனால் கூட வந்து என்னென்னா it is it will not be there for a longer period of time, it's short lived. அதனால கீழே வரதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த அசட் கிளாஸில் வந்து ஏற்கனவே இவ்வளோ ஏறி இருக்கிறதுனால அந்த அசட் கிளாஸில் நம்ம போகணுங்கிற நெசசிட்டி கிடையாது. இன்னொன்று வந்து ஒரு கண்ட்ரியில் மட்டும் பயங்கரமாக gold வாங்குறாங்க அப்படிங்கிறதுனால மட்டும் இந்த கரன்சி வந்து ஏறிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. டெஃபினட்டாக நிறைய பேர் வாங்கினாங்கன்னா ஏறிட்டு இருக்கும். ஸோ இவங்களும் வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து இப்போ நான் வாங்க ஆரம்பித்தேன், வாங்க வாங்க ஏறிடுச்சு அப்படின்னதா இருந்ததுன்னா அவங்களும் ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் கீழே வரும்போது தான் வாங்குவாங்களே ஒழிய, அதனால கோல்டுக்கான அவுட்லுக் கோயிங் ஃபார்வர்ட் வந்து சின்ஸ் it is rallied, நல்ல ஒரு ஒன் இயராக நல்ல ரேலி ஆனதுனால அதுக்கான ஏற்றம்ங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்கிறது தான் என்னுடைய பார்வை.
சார், இப்போ லாஸ்ட் ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் gold பர்ச்சேஸ் அப்படின்றது கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. But at the same time பார்த்தோம்னா அக்ஷய திதி அன்னைக்கு இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக வந்து மக்கள் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ உங்களுடைய கணிப்பு என்ன? இப்போ தங்கத்துக்கான ஒரு டிமாண்ட் அப்படின்றது நம்ம சொசைட்டியில் அதிகமாக இருப்பதா பார்க்குறீங்களா, இல்லை வந்து எல்லாரும் இன்வெஸ்ட்மெண்ட் டோனுக்கு போயிட்டாங்க, தங்கத்தை வாங்குறதே வந்து ஒரு முதலீட்டு நோக்கத்துக்காக தான் வாங்குறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா?
இப்போ தங்கத்தை வந்து பார்த்தோன்னா எவ்ரி இயர் வந்து தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு நிறைய வாங்குறாங்க. இப்போ அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்குறதுல வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் தங்கம் வந்து அது இன்க்ரீஸ் ஆகுது டிக்ரீஸ் ஆகுதுங்கிறத பற்றி கவலை கிடையாது. அக்ஷய திருதி அப்படிங்கிறது வந்து ஒரு ஆஸ்பீஷியஸ் டேன்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். இந்த ச இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வச்சுட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஒரு நகையை வாங்குகிறோம், அல்லது நாங்கள் வந்து இது இது வந்து இம்பார்ட்டன்ட்ங்கிறதுனால ஒரு பை ஃபோர்ஸ்டு சேவிங்ஸாக நாங்கள் நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தான் வருது. அதனால தங்கம் வந்து ஏறினாலும் இறங்கினாலும் போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து இன்னும் அதிகமாக தான் வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் இன்னும் நிறைய பேர் வந்து ஜாப் ஜாபுக்கு எவ்ரி இயர் வந்து கோடி கணக்கில் வந்து ஜாப் மார்க்கெட்டுக்கு வராங்க. அந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு வரவங்க வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முதலீடுனா தங்கமாக இருக்கும். அதனால வருஷா வருஷம் அக்ஷய திருதிக்கான தங்கம் வாங்குறது வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் அவங்க வாங்குறதுனால தங்கம் விலை ஏறிட்டே இருக்குமா அப்படின்றதுனா அது கிடையாது.
தங்கத்தினுடைய விலை வந்து ஒரு பீக்கை தொட்டுருச்சு சார். இதுக்கு மேலே வந்து அது இன்க்ரீஸ் ஆகுமா? அப்படி இன்க்ரீஸ் ஆனால் மக்கள் வந்து அதை வாங்கணும்னு நினைப்பாங்களா அப்படின்ற கேள்வி கூட வருது தானே. தங்கத்தினுடைய விலை இதே மாதிரி தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருந்தால் மக்கள் வாங்குவாங்களா?
இப்போ வந்து நான் ஒரு ட்வீட் பார்த்தேன், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஜுவல்லர் ஒருத்தர்கிட்ட பேசினேன். அவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, லாஸ்ட் ஒன் மந்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா எங்களுக்கு பெருசாக நிறைய பேர் வாங்குறதுக்கு இந்த அக்ஷய திருதியை விட்டுடுங்க, நார்மல் டேஸில் வந்து யாரும் தங்கமே வாங்குறது இல்லை. வர்றவங்க எங்கள் கடைக்கு வர்றவங்களும் மோஸ்ட்லி தங்கத்தை விற்கலாமா அப்படிங்கிறதுக்கு தான் வராங்க, வாங்குறதுக்கு இல்லைங்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி விலை ஏறிட்டே இருந்ததுன்னா யார் வாங்குவாங்கன்னா, யாருக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் டூ மந்த்ஸில் என் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன், அல்லது நான் வந்து யாராவது ஒருத்தர் ரிலேட்டிவ் பொண்ணு கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும்தான் அத்தியாவசியமாக கண்டிப்பாக வாங்கியே தீரணுங்கிறவங்க மட்டும்தான் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. அதர் பீப்புளெலாம் வந்து என்னென்னா ஜஸ்ட் வெயிட் அண்ட் வாட்ச்.
இப்போ நீடுக்காக வாங்குறாங்க, வாண்டுக்காக வாங்குறது இல்லை, விருப்பத்துக்காக வாங்குறது இல்லை, தேவைக்காக வாங்குறாங்க.
கண்டிப்பாக இல்லை, இப்போ விருப்பத்துக்காக வாங்க இப்போ விருப்பத்துக்காக வாங்குற நிலைமையில இல்லை, விருப்பத்துக்காக வாங்குற நிலைமையில இல்லை.
ஓகே,
அதனால தேவைக்கு மட்டும்தான் வாங்குறாங்க. அது வந்து இது இல்லை. இப்போ வந்து இந்த ஏறுறதுனால இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதுவரையும் நான் தங்கம் வாங்கலை அப்படிங்கும்போது தங்கம் ஏறிட்டே இருக்கிறதுனால எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. நான் வாங்காத ஒரு பர்சனாக நான் பேசினேன்னா அது கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே வாங்கினவங்க வந்து விற்கிறதுக்கு ரெடியாக இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நல்லா ஏறி இருக்கு, இன்னும் கூட நிறைய பேர் ஏறுங்கிறாங்க, இப்போ போய் நம்ம வித்துற வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அதே சமயத்தில் ஏறுமா இல்லை இறங்கிடுமா அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்காங்க அவங்க. ஸோ இப்போ ரெண்டு பேருமே அந்த மாதிரி இருக்காங்க. அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னதுன்னா யார் வந்து கரெக்டாக தேவையோ அவங்க மட்டும்தான் வாங்கிக்கிறாங்க. ஏற்கனவே வாங்கினவன் விற்கிறதுக்கு ரெடியாக இல்லை, வாங்கணும்னு நினைக்கிறவங்கனால வாங்க முடியல.
நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா முதல்ல?
இல்லைங்க, நான் பண்ணுறதே கிடையாது. நான் வந்து எப்போவுமே பண்ணுறது கிடையாது.
இப்போ எப்பயுமே பண்ணது இல்லையா? ம்.
பட் வந்து ஒய்ஃப் எப்பயாவது எனக்கு நகை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதை நகையாக அவங்க போட்டுக்கிறதுனா மட்டும், அதுவும் ரெகுலராக கிடையாது, ஒன்ஸ் இன் அ வைல் அது அது மட்டும் தான் வாங்குறது. நான் வந்து கோல்டை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து நான் கருதலை. ஏன் கருதலை அப்படின்னா, அதில் நான் பார்க்கக்கூடிய ஒரு க்ரோத்து, அதை விட வந்து I can get more in the mutual fund, ஒரு சஸ்டைன்டு க்ரோத் கிடைக்கிது. இந்த மாதிரி ஒரு கமாடிட்டிங்கிறது வந்து நிறைய அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடிய சைக்கிள், அதில் வந்து பண்ணுறதை விட I always prefer mutual fund than gold.
இப்போ நீங்கள் வந்து கோல்டில் வந்து ப்ரிஃபர் பண்ணுறதில்ல, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லைன்னு சொல்கிறீங்க. பட் உங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் கஸ்டமர்ஸாக வருவாங்க. அவங்க வந்து நிறைய பேத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி வர்றவங்களுக்கு என்ன மாதிரியான gold investment ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுக்குறீங்க?
நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, சி gold என்னை பொறுத்தவரையும் gold வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நான் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் சஜஸ்ட், பரவாயில்ல, இப்போ இல்லைன்னா மட்டும் திட்டம் போடுறாங்களே, என்ன கோல்டை பார்த்து கோல்டை பற்றி நான் எப்போ பேசினாலும் திட்டுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
திட்ட போகிறாங்க சார்.
பரவாயில்ல, அதாவது ஒருத்தங்க வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கல அப்படின்னா திட்டுவாங்க. ஒவ்வொரு பீரியட் வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி, அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை. இப்போ வந்து என்னென்னா, என்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னதுன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, நான் வந்து gold as a investment நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, லாங் டேர்மில் அது ரிட்டர்ன் கிடையாது. பட் நீங்கள் வந்து gold வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னதுன்னா, அந்த கோல்டை வந்து நீங்கள் ஆபரணமாக யூஸ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் போய் ஒரு நகை கடையில் வாங்கிங்க. அதே சமயத்தில் இல்லை சார், நான் வந்து கோல்டுக்குன்னு ஒரு அலோகேஷன் வேணும், ஸோ எல்லாத்தையுமே என்னால் மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இதுலையோ போட முடியாது, I want to allocate some money in ten twenty percentage வந்து கோல்டுக்குன்னு நான் ஒதுக்குவேன் அப்படின்னதா இருந்ததுன்னா gold மியூச்சுவல் ஃபண்டாவோ gold இடிஎஃபாவோ அவங்க வாங்கிக்கலாம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டை கம்பேர் பண்ணும்போது gold investment அப்படின்றது ஒரு பெரிய ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி இல்லை, அது வந்து ஒரு மணி மேக்கிங் ஸ்ட்ராட்டஜி இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
கரெக்ட்
அதர்வைஸ் வந்து ஒரு gold இன்வெஸ்ட்மெண்ட்டே ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்லைங்க, அதான் சொல்கிறேன் இல்லையா. இப்போ கோ இப்போ ஒரு விஷயம் ஏன் வந்து ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னு சொன்னால்,
இல்லை, இப்போ ஏன் உங்களுக்கு வந்து gold மேலே நம்பிக்கை இல்லை அதை சொல்லுங்கள்.
இல்லை நம்பிக்கை இல்லைங்கிறத விட ஃபார் எக்ஸாம்பிள் நான் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்னு வச்சுங்களேன். அவங்க வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு இருபது லட்சமோ முப்பது லட்சமோ இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு தேவைன்னா அந்த மணி எடுத்துருவாங்க. Because they don't have the touch and feel கிடையாது. நான் வந்து gold நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், it is a paper value தான் இப்போதைக்கு. அதாவது still you realise the value. நான் பத்து லட்சங்கிறது நீங்கள் இருபது லட்சம் காமிக்கிறது முப்பது லட்சம். நான் வந்து ரியலைஸ் பண்ணும்போது அந்த மணி வருது. அங்கே எனக்கு எமோஷனே அங்கே வந்து கிடையவே கிடையாது. ஆனால் when it comes to gold அப்படிங்கும்போது நான் இதே வந்து கிராம் நிறைய வாங்கியிருக்கேன், ஐம்பது கிராம் நூறு கிராம் வாங்கியிருக்கேன். எனக்கு ஒரு தேவை இருக்குது. அப்போ தேவை இருக்கும்போது எனக்கு தேவை இருக்குது, பட் இருந்தால் கூட அந்த ந நகையை நான் விற்கிறேன் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா, நான் ஒரு அது வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சொத்து அல்லது எனக்கு எனக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த்து, அதை போய் நான் லூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தான் நிறைய இருக்குது. அதனால தங்கத்தில் முதலீடு பண்ணவங்க தேவைக்கு விற்கிறத விட தேவைக்கு வந்து பார்த்தோம்னா அதை பிளட்ஜ் பண்ணி அந்த சமயத்தில் மேனேஜ் பண்ணுறவங்க தான் இருக்காங்க. ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு தேவையும் போது அதை விற்க முடியாது அல்லது நீங்கள் விற்க மாட்டீங்க அப்படின்னதுன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து என்ன பிரயோஜனம்? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு நாள். அதனால தான் இப்போ என்ன சொல்கிறாங்க எல்லாருமே, ஒவ்வொரு கண்ட்ரியில் இருக்கக்கூடிய தங்கத்தை விட இந்தியன் ஹவுஸ் ஹோல்டில் இருக்கக்கூடிய தங்கம் வந்து ஜாஸ்தி அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது பாட்டிகிட்ட இருந்தது, பாட்டிகிட்ட இருந்து அம்மாட்ட இருந்தது, அம்மாட்ட இருந்து இன்னைக்கு ஒய்ஃப்ட்ட இருக்குது, நாளைக்கு பொண்ணுகிட்ட இருக்கும்போது மாறி மாறி இருக்குது. இந்த இதை வந்து நம்ம சேர்த்து சேர்த்து வச்சுட்டே இருக்க மொழி அதை என்றைக்குமே அதை வந்து நம்ம அதை காசே பண்ண முடியல.
இப்போ வாங்கிக்கிறாங்களே சார், இப்போ நிறைய கம்பெனிஸ் வந்துட்டாங்க, எல்லாருமே வாங்கிக்கிறாங்க.
அதனால தான்
இப்போ நான்
இல்லை எத்தனை பேர் சார், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ஒருத்தர் ஒரு இரநூறு கிராம் நகை வச்சுருக்காங்க, அவ்வளோவா போட மாட்டாங்க, நூறு கிராம் தான் அப்படின்னதுன்னா அந்த நூறு கிராமை விற்று மியூச்சுவல் ஃபண்டில் போட வேண்டாம், ஒரு வீடாவோ காராவோ எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க?
நான் நான் பேசுகிறவங்க, நான் கேள்விப்படுறவங்க யாருமே வந்து அது மாதிரி விற்கிறதுக்கு ரெடியாக இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறோம்?
வியூவர்ஸ் யாராவது வாங்கியிருந்தாங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள், அதை வந்து நிஜமாக இருக்கணும். சும்மா நான் வாங்கினேன்னு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர், சி இதில் வந்து exception should not be taken as an example. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணியிருப்பாங்க. நம்ம சொல்கிறது வந்து மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து எத்தனை பேர் அதை விற்றுருக்காங்க அப்படின்னதுன்னா அது மனசு வராது. நீங்கள் அதெல்லாம் விட்டுடுங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பண நெருக்கடின்னு வச்சுங்களேன், பண நெருக்கடி இருக்குது. உங்கள்கிட்ட வந்து ஒரு நூறு கிராம் தங்கம் இருக்குது அப்படின்னதுன்னா அதோடைய வேல்யூ வந்து ஒம்பது லட்சம் ரூபாய். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அது பத்து லட்ச ரூபாய் கார். அப்போ நீங்கள் வாங்கின அந்த நூறு கிராம் தங்கம் இருக்கு இல்லையா, இன்றைக்கி ஒம்பதாயிரம் ரூபா இருக்கக்கூடிய தங்கம் நீங்கள் அக்வயர் பண்ண காஸ்ட் வந்து வெறும் நாலாயிரம் ரூபாய் தான். ஸோ நாலு லட்ச ரூபா தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க, இன்றைக்கி அது ஒம்பது லட்ச ரூபா. ஸோ இந்த மணியை, இந்த தங்கத்தை விற்று அந்த காருக்கு பணம் கொடுப்பீங்களா? இது வந்து ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் வந்து இதே மாதிரி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லையும் போட்டு வச்சுருக்கீங்க, அதில் வந்து இதே ஒரு four lakhs three and half lakhs போட்டிருக்கீங்க, அது ஒரு ஒம்பது லட்ச ரூபா இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டில் கார் வாங்கணும் அப்படின்னு சொன்னதுன்னா எந்த இதை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க?
சார், சினாரியோ பொறுத்து மாறும்ல சார்.
இல்லை ஜென்ரலாக வந்து நான் உங்களுடைய இது கேட்குறேன்னா
ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் நான் மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்ணுவேன். பட் சினாரியோ வந்து மாறும்ல. இப்போ ஒரு தங்கம் அப்படின்னா இமீடியட்டாக நம்ம வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பேங்க்கில் போயிட்டு நம்ம அடமானம் வைக்க முடியும். ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம வந்து அதை திருப்பிட முடியும். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி பழைய தங்கத்தை வாங்குறதுக்கு நிறைய நிறுவனங்கள் வந்துட்டாங்க. அந்த பழைய தங்கத்துக்கான ஒரு டிமாண்ட் இருக்குது. இப்போ ஒரு செய்முறைக்காக கூட வந்து தங்கத்தை விற்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து கடையில் போய் வாங்குனீங்க அப்படின்னா அதோடைய ரேட்டுன்றது தனியாக இருக்குது. நம்ம கொடுத்து மாற்றிக்கிட்டா அதோடைய ரேட்டுன்றது தனியாக இருக்குது. இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வந்துடுச்சு. இப்போ நீங்கள் வாங்கின கடையிலே போய் அதை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பத்து பர்சன்டேஜ் வந்து கழிச்சுட்டு அவங்க மீதியை உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துடுச்சு தானே.
இப்போ வந்து என்னென்னா நீங்கள் வந்து ஜென்ரலாக இந்த மாதிரி தங்கத்தை கொடுத்து நீங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப கம்மி மோஸ்ட்லி. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா சார், தங்கம் இருந்ததுன்னா டக்குன்னு கொடுத்து பைசா இருந்ததுன்னா வாங்கிக்கலாம். நான் இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து லோன் அகெயின் செக்யூரிட்டிஸ்னு வந்துருச்சு. நீங்கள் தங்கத்தில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட நூறு கிராம் தங்கம் இருக்குது இப்போ கையில், என்கிட்ட வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒம்பது லட்ச ரூபா என்கிட்ட பணம் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து தங்கத்தை நீங்கள் வந்து இப்போ அடகு வைக்கணும் அப்படின்னதுன்னா நீங்கள் வீட்டை இங்கே இருக்கிற இடத்த விட்டு ஒரு கடையில் கொண்டு போய் ஃபிசிக்கலாக அந்த தங்கத்தை கொடுத்தா மட்டுமே உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும். கரெக்டாக?
ஆமாம்
எனக்கு இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நான் ஃபிசிக்கலாகவே கொண்டே போகணுங்கிற அவசியம் கிடையாது. எனக்கு வந்து ரெண்டு ஓடிபி வரும், மொபைல் ஓடிபி, இந்த ஒரு ஓடிபி. அந்த ஓடிபியை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதுன்னா இருந்த இடத்துலேருந்து என்னுடைய மியூச்சுவல் ஃபண்டை பிளேஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய பைசாக்கு வருது. அதனால் நோ லாங்கர் gold மட்டும்தான் வந்து நமக்கு இமீடியட்டாக பணங்கிறது கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் இந்த ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. ஸோ எனக்கு இது மாதிரி எல்லா விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ என்னுடைய மணி எப்போதுமே மார்க்கெட்டில் இருக்குது. எனக்கு தேவைன்னா நான் இது மாதிரி லோன் அகெயின்ஸ்ட் செக்யூரிட்டிஸ் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ எனக்கு வந்து தங்கம் தங்கத்தை வந்து நான் நானும் தங்கத்தை யூஸ் பண்ண போகிறது கிடையாது. தங்கத்துடைய க்ரோத்தை விட I am seeing more growth in the mutual funds.
நிறைய கேள்விக்கு பொறுமையாக பதில் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.